தன்னன்னாதீனம் தன்னன்னாதீனம் தன்னானே.
போடு தன்னானே.
சூப்பர்க்கா. தன்னன்னாதீனம் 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 தன்னானே.
ஐயா நீங்களா? ஐயா ஐயா போடு தன்னானே.
அதேதான். தன்னன்னாதீனம் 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 தன்னானே.
போடு தன்னானே.
தன்னன்னாதீனம் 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 தன்னானே.
போடு தன்னானே.
தன்னன்னாதீனம் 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 தன்னானே.
போடு தன்னானே.
தன்னன்னாதீனம் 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 தன்னானே.
ஆஹா போடு தன்னானே.
தன்னன்னாதீனம் தன்னானே.
போடு தன்னானே.
தன்னன்னாதீனம் தன்னானே.
தன்னானே.
தன்னன்னாதீனம்.
அட அட அடடா, சிறப்பு சிறப்பு.
வீணா
நம்ம ராராபுரத்துல மாதிரி ஒரு கும்மியை நான் எங்கேயுமே பார்த்தேன்.
சும்மா அப்படி சொல்லாதீங்க, பொதுவா சொல்லாதீங்க.
உண்மை. ஆ
பெண்கள் எல்லாரும் சூப்பரா கும்மி அடிச்சீங்கக்கா. நான் இங்க இருந்து பார்த்தேன்.
நாங்க
ஆம்பளையாளையெல்லாம் எப்படி உட்காந்துருந்தாங்க தெரியுமா?
எப்படி
இவங்க இப்படியே பக்தி பாட்டா போடுவாங்களா, ரெண்டு குத்து பாட்டு எதுவும் போடுவாங்களா, நம்ம அர்ஜுன் சார் பாட்டு ஏதாவது கும்பாங்குத்து பாட்டு பாட்டு எதுவும் போடுவாங்களா, போட மாட்டாங்களா அப்படின்னு
எல்லாமே இருக்குமா? எல்லாமே இருக்குமா?
போடும் போடும்.
உட்காந்துருந்தாங்க.
ஆமா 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 ஆமா.
ஆனா எங்க பெண்களானால் அவ்வளோ அழகா கும்மி அடிச்சாங்க. அதுல நாங்க அங்க ஒரு அக்கா கும்மி அடிக்கும் போது பக்கத்துல உங்க மாமியார் உட்காந்துருக்குறாங்க.
ஆ,
சரி.
டக்குன்னு இப்படி அடிச்சுட்டு சாரியத்தை தெரியாம போட்டுருச்சுனாங்க.
அடங்கப்பா.
ஓ அப்படியா?
சூப்பர் ஐடியா அக்கா, நல்ல விஷயம்.
இதெல்லாம் இதெல்லாம் நடக்குதாங்க.
இதெல்லாம் தெரியாம என் மாமியாரை நான் பத்து வருஷம் திருவிழா கூட்டி போயிட்டு இருக்கேன்.
என்ன?
என்ன?
ஓஹோ,
சரி ஐயோ, உங்க குடும்ப சண்டை எல்லாம் அப்புறம் வச்சுக்கோங்க.
ஆமா,
முதல்ல நம்ம இன்னொரு பாட்டை இறக்கி விட்டுருவோம்.
ஓகே, சிறப்பு.
ஆமா ஆமா,
ஆமா
ஓகே, நம்ம வந்து அப்படியே தொடர்ந்து பக்தி பாட்டா கொடுத்துட்டு இருக்கோம்.
கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆமா
இப்ப வந்து நம்ம அப்படியே திரை இசை பாட்டு, மக்கள் இசை பாட்டுலாம் கொடுக்கறதுக்கு முன்னாடி நிறைவாக ஒரு அந்த அப்படியே பக்தி பாடல் ஒரு பாட்டு.
சரி சரிங்கண்ணா.
ஆமா, அந்த பச்சைக்காளியும் பவளக்காளியும் பவனி வருகிற ஒரு பாடலை இப்ப கொடுக்க இருக்கோம்.
ஆஹா, சரி.
ஆஹா ஆ ஆமா
ஏன்னா எல்லாருமா சேர்ந்து வேண்டி கும்மி எல்லாம் அடிச்சிருக்கிறோம். இப்ப அந்த அம்மனே இங்க தோன்றி காட்சி தந்தா எப்படி இருக்குங்கிற மாதிரியான ஒரு பாட்டு. அருள் வந்து ஆடக்கூடிய பக்தர்கள், எனக்கு அம்மன் வேஷத்தை பார்த்தோன்னே அம்மனை பார்த்தோன்னே அருள் வந்துடும் சொல்றவங்க யாராவது இருந்தா அவங்க பக்கத்துல உறவுக்காரங்க பாதுகாப்பா இருந்துக்கங்கன்னு சொல்லி இது அந்த பாடல் உங்களுக்காக அன்பு.
ஓகே.
உடுக்கை பிடித்தவ காக்க வேணும்,
ஆமாம்மா.
பம்பை பிடித்தவளே அத்தா பார்வதியே காக்கவே,
தாயே
ஓடோடி வாமா, ஓடோடி.
சிலம்பு அணிந்தவளே அத்தா சிரோங்கும் தேவியம்மா,
தாயே
சிலம்பு அணிந்தவளே அத்தா சிரோங்கும் தேவியம்மா, நம்ம எல்லாம் காப்பவளே, நம்ம காப்பவளே தாயே எங்க காளியம்மா. உடுக்கை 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 பிடித்தவளே அத்தா உத்திராஜை அணிந்தவளே. உடுக்கை பிடித்தவளே அத்தா உத்திராஜை அணிந்தவளே. பம்பை பிடித்தவளே பம்பை பிடித்தவளே அத்தா பார்வதியே காக்க வேணும். அருள் வந்து ஆடுபவர்கள் அருகிலே அவருடைய உறவினர்கள் பாதுகாப்பாக இருக்க. ஓடோடி வாமா. சிலம்பு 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 அணிந்தவளே ஆத்தா சீரோங்கும் தேவியம்மா.
ஓடோடி வாமா, ஓடோடி வாமா.
சிலம்பு அணிந்தவளே ஆத்தா சீரோங்கும் தேவியம்மா. நம்ம எல்லாம் காப்பவளே, நம்ம எல்லாம் காப்பவளே தாயே எங்க காளியம்மா. ஓடோடி வாமா. தாயே சூடம் பிடித்தவளே சுற்று காரியரே. சுடர்வடி வானவளே சுடர்வடி வானவளே ஆத்தா சுந்தரியே காக்க வேணும். ஓடோடி வாமா.
சங்கரநாதேவியரே சங்கரிய காந்திமதி,
சங்கரநாதேவியரே சங்கரிய காந்திமதி,
திங்கள் முகத்தழகி திங்கள் முகத்தழகி ஆத்தா திருவடியே சரணமம்மா.
திங்கள் முகத்தழகி ஆத்தா திருவடியே சரணமம்மா.
செழிக்க வேணும், உள்ள மழை பெய்ய வேணும்.
ஊரு செழிக்க வேணும், உள்ள மழை பெய்ய வேணும்.
நாடு செழிக்க வேணும், நாடு செழிக்க வேணும், தாயே நல்ல மழை பெய்ய வேணும்.
நாடு செழிக்க வேணும், தாயே நல்ல மழை பெய்ய வேணும்.
இந்த பட்டி பெருக வேணும், பால்பானை பொங்க வேணும்.
இந்த பட்டி பெருக வேணும், பால்பானை பொங்க வேணும்.
ராராபுரம் மக்கள் எல்லாம், ராராபுரம் மக்கள் எல்லாம் என்றும் வாழ்வாங்கு வாழ வேணும்.
ராராபுரம் மக்கள் எல்லாம் என்றும் வாழ்வாங்கு வாழ வேணும்.
அம்மா வந்திருக்கும் மக்கள் எல்லாம் என்றும் பல்லாண்டு வாழ வேணும்.
வந்திருக்கும் மக்கள் எல்லாம் என்றும் பல்லாண்டு வாழ வேணும்.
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 தாயே கைதட்டி கைதட்டி கைதட்டி
உற்சாகமான கைதட்டலோடு இந்த இசை மேடைக்கு வருக வருகவென பேரன்போடு வரவேற்கிறோம். எஸ், அவர்களோடு இணைந்து நமது மண்ணின் மைந்தர், இயக்குனர், நேஷனல் அவார்டு வின்னர், நடிகர் அண்ணன் தம்பி ராமையா அவர்களையும் ஒரு உற்சாகமான கைதட்டலோடு வருக வருகவென எங்களது மக்கள் இசை கலைக்குழுவின் சார்பாகவும் அன்போடு வரவேற்கிறோம்.
இப்ப கொடுக்கல உங்களுடைய ஆரவாரத்தை நல்ல உற்சாகமான ஒரு கைதட்டலோடு. எஸ், சிறப்பான இந்த தருணத்துல உங்கள் அனைவரையும் எங்களது மக்கள் இசை கலைக்குழு சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் அனைவரின் சார்பாகவும் அன்போடு அன்போடு வரவேற்கிறோம். எஸ், ஆக்ஷன் கிங்க நம்ம எவ்வளவு நாள் தான் டிவிலேயே பார்த்துட்டு இருக்கிறது, நேர்ல நம்ம ஊர்ல பார்த்தாச்சுப்பா. நல்ல ஒரு கைதட்டல். Thank you sir. நான் பிறந்து பதினஞ்சு வருஷமா நீங்க தான் நம்ம தமிழ்நாட்டோட சிஎம்னே நினைச்சுக்கிட்டு இருந்தேன் சார். சோ எங்களுக்கு அவ்வளவு ஒரு உற்சாகம், என்ன பேசணும் நிறைய பிராக்டிஸ் பண்ணி வச்சிருந்தோம். சோ என்ன பேசுறேனே தெரியல. உங்களை வருக வருக வேணா எங்கள் ஊர் மக்கள் சார்பாக, ஏன்னா சார் வந்து எங்களது மண்ணின் மைந்தர், நாங்க கொண்டாடுவோம், கொண்டாடிக்கிட்டே இருப்போம். சோ நீங்க எங்களோடு ஒரு புது குடும்பமாக இணைந்தது எங்களுக்கு பேர் மகிழ்ச்சி. சோ எங்களது மக்கள் இசை கலைஞர் சார்பாகவும் கலைஞர் சார்பாகவும் நல்லா உற்சாகமா ஒரு கைதல் கொடுத்து welcome பண்ணிடலாம். சோ இன்றைக்கு உங்களது ஊருக்கு நாங்க நிகழ்ச்சி பண்ண வந்தது எங்களுக்கு பெரும் மகிழ்ச்சி. சோ அடுத்ததாக ஒரு சில வார்த்தைகள் இங்கே நம்முடைய இயக்குனர் நம்முடைய தம்பிராமையா சார் அவர்கள் ஒரு சில வார்த்தைகள் இங்கே. அண்ணன் பேச ஆரம்பிச்சாருன்னா ரெண்டு டயலாக் நான் உடனே உடனே சொல்லித்தான் ஆகணும். தூக்கு தோரணா அடாவடி, தூக்கு தோரணா அலப்புற அப்படி அவர் சொன்ன உடனே அப்படியே தலை என்ட்ரி கொடுக்கும்போது அல்டிமேட்டா இருக்கும். இப்போ
எல்லாருக்கும் மாலை வணக்கம். பாரம்பரியம் கொண்ட சின்ன கருப்பர் பெரிய கருப்பர் திருவேற்றழகர் ஐயனாருடைய ஆசீர்வாதத்தை வாங்கக்கூடிய என் அன்பு தம்பி செந்தில் கணேஷ், என் அருமை மருமகள் ராஜலட்சுமி உள்ளிட்ட அற்புதமான கலைஞர்கள் கூப்பிட்ட குரலுக்கு உங்களை சந்தோஷப்படுத்துவதற்காக வேறு ஒரு புரோகிராமை கேன்சல் செய்துவிட்டு எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் வந்து நின்றக்கூடிய இந்த அன்பு பிள்ளைகளுக்கு எல்லாம் வல்ல சின்ன கருப்பர் பெரிய கருப்பர் திருவேற்றழகருடைய ஆசீர்வாதம் எப்பொழுதும் இருக்க வேண்டும் என்று நான் பிரார்த்தனை பண்ணிக் கொள்கிறேன். இந்த ராராபுரம் என்ற ஒரு குக்கிராமத்துடைய வல்லமை என்பது இங்கு பிறந்து வளர்ந்து வாழ்ந்து உங்களிடம் கற்ற விஷயத்தை தான் தமிழ்நாட்டில் போய் நான் விற்று கொண்டிருக்கிறேன். ஸோ அந்த வகையில் இன்னைக்கு உலக அளவில் பிரசித்தி பெற்ற செந்தில் கணேசன் ராஜலட்சுமி டீம் வந்து இங்கே நம்ம ராராபுரத்துக்கு வந்திருக்கின்றது. அவர்கள் வரவில்லை, சின்ன கருப்பரும் பெரிய கருப்பரும் திருவேற்றழகரும் அவர்களை அழைத்து வந்திருக்கிறார்கள். ஸோ அந்த வகையில் நானும் அவருடைய ஃபேன், அவருடைய பாடலுக்கு நானும் வந்து விசுவாசம் படத்தில் நடிச்சிருக்கிறேன். ரொம்ப பெருமையான விஷயமா இருக்கு. எல்லாம் திரும்பவும் சொல்றதான், நானும் உங்களைப் போல ஆக்ஷன் கிங் அர்ஜுன் சார் அவர்களுக்கு ஃபேன் தான். ஒரு முறை அவருடைய அப்பாயின்மெண்ட்டை வாங்கி கதை சொல்லிவிட முடியாதா என்று ஏங்கி எத்தனையோ உதவி இயக்குநர்களில் நானும் ஒருவன். அப்ப அந்த ஒரு நிலையில் இருக்கக்கூடியவர்களை இன்னைக்கு நம்ம ஊருக்கு சம்பந்தியாக வந்திருக்கிறார் என்பது எனக்கு எனக்கு எனக்கான எனக்கான பெரிய சர்டிபிகேட் கிடையாது. மறுபடியும் நம்ம வல்லமை கொண்ட திருவற்றழகருடைய அந்த ஆசீர்வாதம் தான். இந்த மண்ணிற்கு எவர் ஒருவர் வந்துவிட்டு சென்றாலும் அவர்கள் மகிழ்ச்சிகரமாக இருப்பார்கள். எந்த எதிர்ப்பனையும் அவர்கள் எதுவும் செய்யாது. அந்த வகையில உணர்ச்சி பொங்க அன்பு தம்பி பேசிக்கிட்டு இருக்கிறான். ரொம்ப மகிழ்ச்சியா ரசிச்சு பார்த்தேன். சுய ஒழுக்கம் இருந்தால் மட்டும்தான் திரைக்கடல் ஓடி திரவியம் தேடுவார்கள். என்ன கலை கற்றிருந்தாலும் சுய ஒழுக்கம். என் அன்பு பிள்ளைகளே, அடுத்த தலைமுறைகளே, நம்ம ஊர் மட்டுமில்லை எல்லா ஊர்லையும் சரிதான், அளவோடு குடியுங்கள். குடிக்க பகலில் பகலில் குடிக்க மாட்டேன் என்று சத்தியம் செய்யுங்கள். இரவில் வாரத்துக்கு ஒரு முறை. இது அற்ப கேவலமான வார்த்தை, ஆனால் இது நான் போலித்தனமாக பேச முடியாது. நான் சில செய்திகள் கேள்விப்படுறேன். உங்கள் தாய் தந்தைகள் என்னை எப்படி தாய் தந்தை இந்த பூமிக்கு வளர்த்தெடுத்து கொடுத்தார்களோ அதே மாதிரி அன்பு பிள்ளைகளே, அதே மாதிரி குழந்தைகளை பெற்ற தாய் தந்தையர்களே, நிறைய பேர் மல்லிகைப்பூ வாசத்தோடு இருக்கிறீங்கப்பா. டேய் வேண்டாம், நிச்சயமாக நாளையிலிருந்து ஒரு சபதம் எடுத்துக்கொள்ளுங்கள். பகலில் தொடவே மாட்டேன். சின்ன சத்தியம் நமது குழந்தைகளுக்காக. உங்களால் குழந்தைகளை பிறந்தது, அது உங்களுக்காக பிறக்கவில்லை. உங்களது குழந்தைகளுடைய எதிர்காலத்தை மனதில் வைத்து தயவு செய்து கண்ட்ரோல் கொண்டு வாங்க. இந்த ஒட்டுமொத்த பரப்பளவுல நம்ம ராராபுரத்துக்கு மட்டும் தனிச்சிறப்பு என்னன்னா, இங்கே சாதி துவேஷம் கிடையாது. இங்க தீய எண்ணவர்கள், தீய எண்ணம் கொண்டவர்கள் இங்க வரவே முடியாது. எல்லோரும் அண்ணன் தம்பி, எல்லோரும் அக்கா தங்கை. சமூக நீதியின் கோட்பாடு என்பது இந்த ராராபுரத்தில் பொங்கி வழிகிறது. இங்க நான் பெரியவன், நீ பெரியவன், ஆண்டான் அடிமைகளும் கிடையவே கிடையாது. எல்லோரும் சமதர்மத்தோடு இருக்கக்கூடிய அந்த உணர்வு. நானும் அதனால்தான் இந்த ராராபுரத்தை சொத்துக்காக ஒன்றும் கிடையாது, எங்களை வளர்த்து விட்டாங்க. திரும்ப திரும்ப தம்பி ராமையா இங்க வரணும் அப்படின்னா உங்களோட ஒற்றுமை. ராராபுரமா அமைதியாக இருந்தார்கள், கட்டுப்பாடோடு இருந்தார்கள். காவல்துறை அங்கு பேரளவுக்கு வந்தார்கள். அவர்களை கூட யாரும் சங்கடப்படுத்தவில்லை என்ற ஒரு பெரிய விஷயம் வேணும். அவ்வளவுதான். ஒரு ரெண்டே ரெண்டு வரி பாடிட்டு ஐயா அவர்கள் வந்து எங்க சம்மந்தி சார் வந்து உங்கள்ட்ட ரெண்டு பேசுவாங்க. தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. தன்னலமற்றது தாயின் நெஞ்சம், தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம். தன்னலமற்றது தாயின் நெஞ்சம், தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம். மண்ணுயிர் காப்பவர் மாந்தொரு தெய்வம், மண்ணுயிர் காப்பவர் மாந்தொரு தெய்வம். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை.
பொறுமையில் சிறந்த பூமியும் உண்டு, பூமியை மிஞ்சும் தாய்மனம் உண்டு. பொறுமையில் சிறந்த பூமியும் உண்டு, பூமியை மிஞ்சும் தாய்மனம் உண்டு. கோவிலில் ஒன்று, குடும்பத்தில் ஒன்று, கோவிலில் ஒன்று, குடும்பத்தில் ஒன்று, கருணை தாயும் கடவுளும் ஒன்று. நன்றி நன்றி நன்றி.
சிறப்பு. ஆஹா ஆஹா, அண்ணன் ரெண்டு வார்த்தை பேசுவாங்களான்னு தான் எதிர்பார்த்தேன், பாடலே பாடி முடிச்சிட்டீங்க. சோ சம்பந்தி என்ன சொல்ல போறான்னு தெரியல, ரெண்டு வார்த்தையோட முடிச்சிட மாட்டாருன்னு நினைக்கிறேன். நான் நிச்சயமா சாரோட வாய்ஸ்க்காக தான் வெயிட் பண்றேன். எத்தனை பேர் வெயிட் பண்றீங்கப்பா? தலைவா
இவர் மாதிரி என்னால் பாட முடியாது, இவர் மாதிரி பேச முடியாது. ஓகே, ராராபுரம் சார்ந்த எல்லா பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் மேடையில் இருக்கும் எல்லா கலைஞர்களுக்கும் செந்தில் பாலாஜி அவர்களுக்கும் அவருடைய துணைவியாருக்கு சாரி ராஜலட்சுமி அவர்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன்.
ஐயா, உங்களை நிறைய பேர் பார்க்கணும் எதிர்பார்த்துருக்கீங்க, கொஞ்சம் முன்னாடி வந்திருக்கேன். இப்போ ஓகேவாப்பா? ஓகேவா?
ஆக்சுவலி என்ன பேசணும் அப்படிங்கிறது வந்து வந்து நான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வரல, ஒன்றும் இல்லை. ஆனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த ராராபுரம் ஃபஸ்ட்டு வந்து இவர் சொன்னார், உங்கள் ஊர் எது அப்படின்னு கேட்கும்போது ஒரு ராராபுரம் சொன்னாங்க. அது எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படிங்கிறது கூட சொல்லிட்டார் அவர். எங்கள் அப்பா பேர் ராமசுவாமி, அவங்க அப்பா பேர் ராமசுவாமி. ஸோ ராரா ஞாபகம் வச்சுக்கோங்க, புறம் சேர்த்துங்க அப்படின்னாரு. ஸோ ராராபுரம் இன்னைக்கு காலையிலிருந்து நிறைய நிகழ்ச்சிகள் கலந்துக்கிட்டோம் நாங்கள். நிகழ்ச்சிகள் என்ன, கோயில் தான். கோயிலை சாமியை கும்பிட்டோம். இங்கே இருக்கிற கலாச்சாரத்தை இப்போ பார்த்தோம். இந்த தெருவில் போகும்போது முன்னாடி சாமி முன்னாடி நாங்கள் போயிட்டு இருந்தோம். ஒவ்வொரு வீட்டு முன்னாடியும் சினிமாவில் தான் நம்ம அதெல்லாம் பார்க்குறோம். அதில் கோலம் போட்டு சாமி முன்னாடி வச்சுட்டு அந்த பண்பாடு, இந்த கலாச்சாரம் சில வந்து நேரில் பார்க்குறதுக்கு நமக்கு கிடைக்காது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்கே பார்த்தாலும் மக்கள் சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க, எல்லாருடைய பல் தெரியுது, ரொம்ப ஆத்மார்த்தமாக எல்லாரும் பேசுகிறாங்க. அதில் அதில் ஒரே ஒரு ஆள் மட்டும்தான் வந்து, சார் நான் உங்களுடைய ஃபேன் சார் அப்படின்னாரு. ஸோ இவர் சொன்ன மாதிரி அது அந்த பழக்கத்தை வந்து ரொம்ப கண்ட்ரோல் வச்சுக்கிட்டிங்கன்னா வீட்டில் இருக்கிற தாய்மார்கள் எல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. ரொம்ப இம்பார்ட்டண்ட் அது. அண்ட் இப்படிப்பட்ட ஒரு அழகான ஒரு ஊருக்கு என்னுடைய பொண்ணு மருமகளாக இந்த ஊருக்கு வந்திருக்கு.
அப்புறம் ராமையா சார் வந்து ரொம்ப தங்கமான ஒரு மனுஷன். ஃபேமிலி, குடும்பம்னா அதுக்கு ஒரு பெரிய ஒரு மதிப்பு கொடுக்கக்கூடிய ஒரு நபர். ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்ன பேசுறது, எங்கே பார்த்தாலும் சிரி சிரிப்பு தான் எனக்கு தெரியுது. நிச்சயமா பாட்டு பாட தெரியாது எனக்கு, இல்லைன்னா உங்களுக்காக ஏதாவது பாட்டு பாடிருப்பேன்.
ஐயா பாட்டெல்லாம் பாட வேணாங்கய்யா, உங்களோட அந்த டயலாக் மட்டும்.
இல்லை இல்லை, முன்னாடி முன்னாடி வந்து இருங்க, முன்னாடி மக்கள் என்ன பார்க்கும்போது யாராவது தூரத்துல இருந்து எல்லாரும் சார் ஜெய்ஹிந்த் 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 அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து தெரிக்க அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்காரு. ஸோ thank you. யாராவது ஏதாவது கேள்வி கேட்கணும்னு நினைச்சீங்கன்னா கேளுங்க.
ஐயா ஒரே ஒரு கொஸ்டின் கேக்குறேன். ஆனா இல்ல, நான் கரெக்டான கொஸ்டின் கேட்பேன்.
நீ தப்பான கேள்வியில கேட்கக்கூடாது.
கரெக்டான உங்க வயசு மட்டும் என்னங்கிறத சொல்லிட்டீங்கன்னா இருக்கா?
என்னுடைய வயசு இருபத்தி ஆறு. இல்ல இல்ல இருங்க, இன்னும் முடிக்கல. வயசு இருபத்தி ஆறு, முப்பத்தாறு வருஷம் experience. So sixty sixty one.
Okay, thank you sir. நம்ம நம்ம ஊருக்கு வந்திருக்கிறீங்க. ஸோ நாங்கள் வந்ததுமே சொன்னோம், சாரு இவ்வளோ பளிச்சுன்னு கலராக இருக்கிறாரு, எப்பயுமே கேரவனில் இருப்பாங்க, ஏசி கார்ல இருப்பாங்க. நம்ம ஊரில் இவ்வளோ நேரம் அங்கே வந்து ஒரு கூட்டமே கூடி இருந்தது, அவ்வளோ பேருக்கு நின்று ஃபோட்டோ போஸ்ட் கொடுத்துட்டு இருந்தீங்க. ஸோ நம்ம ஊர் பார்க்குறப்ப எப்படி இருக்கு சார் உங்களுக்கு? சிட்டி லைஃப்ல இருந்துட்டு இங்கே நம்ம ஊருக்கு வரும்போது உங்களுக்கு எப்படி இருக்குது இது நம்ம ஊர்?
இல்லை, அதான் சொன்னேன் இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி, எங்கே பார்த்தாலும் மக்கள் வந்து ரொம்ப அன்பா இருக்காங்க, ரொம்ப அன்பா இருக்காங்க.
ஆஹா,
ஒரு கடவுளுக்கு பயப்படுற ஒரு இது இருக்கு இல்லையா, ஐயோ சாமி நம்ம தப்பு பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஒரு இது மனப்பான்மை நான் பார்த்தேன் எல்லாருலேயும்.
எஸ்,
அப்புறம் இந்த கோயில் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Already thousand five hundred years கோயில் இது, சிவன் கோயில்.
ஆஹா, ஓகே ஓகே ஓகே,
அதெல்லாம் பார்த்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தது.
சரி,
நானும் ஒரு கோயில் கட்டிருக்கேன், ஆஞ்சநேயர் கோயில். தயவுசெய்து நீங்கள் எல்லாம் வரணும், எங்கள் கோயிலுக்கு வாங்க. ஒரு பதினேழு வருஷம் ஆச்சு எனக்கு கட்டுறதுக்கு.
ம்,
ரொம்ப நல்லா இருக்கும், நீ உங்களுக்கெல்லாம் பிடிக்கும், நீங்கள் வரணும். அப்புறம் வந்து என்னுடைய டாக்டர் கல்யாணம் நடந்தப்போ ராமையா சார் எல்லாரையும் உங்கள் எல்லாரையும் கூப்பிட முடியல சில காரணங்களால். ஸோ அப்போ தான் நம்ம நினச்சோம் நாங்களே போய் அவங்கள சந்திக்கலாம், உங்களெல்லாம் இதுக்காக தான் நாங்கள் வந்தோம்.
ஆஹா ஆஹா ஆஹா.
அந்த அப்போது கல்யாணத்துக்கு வர முடியாதவங்கெல்லாம் வந்து நம்மளை போய் சந்திக்கலாம்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுடைய அன்பு ஆதரவு எப்பவும் எங்கள் மேலே இருக்கணும். எங்கள் மேலேன்னு சொல்றது எங்கள் குழந்தைங்க மேலே இருக்கணும்.
Thank you so much.
Thank you sir, thank you sir. Sir லாஸ்ட்டாக ஒரே ஒரு கொஸ்டின், இதுக்கு மேலே நான் கேட்க மாட்டேன் சார். அதுவும் கூட்டத்துக்குள்ள தான் கேட்டாங்க சார். இனிமேல் கமல் சார் பிக் பாஸ் வந்து ஹோஸ்ட் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் நீங்க அதை ஹோஸ்ட் பண்ணா கரெக்டாக இருக்கும் பிக் பாஸ் ஷோவை அப்படின்னு அவங்க சொல்லிக்கிறாங்க சார். அது ஏதாவது உங்களுக்கு கேட்டாங்களா? ஏதாவது வந்ததா சார்? கல்புரம் ஏதாவது வந்ததா?
இவ்வளோ அழகான ஒரு விஷயத்தை நம்ம பேசிட்டு இருக்கோம். நம்ம நம்ம ஊரை பற்றி ஏதாவது பேச.
ஓகே சார், அப்போ ஒரு ரெண்டு பாடல் அவங்களுக்காகவே உங்களுக்காக உங்க பாடலை நாங்க அவங்களுக்காக பிராக்டிஸ் பண்ணிட்டு வந்திருக்கிறோம். அந்த பாடலை நீங்க இருந்து ரசிக்கணும் அப்படின்னு சொல்லி எங்களுடைய அன்பான வேண்டுகோள். ஸோ அதற்கு முன்பதாக இன்றைய தினம் சிறப்பு அழைப்பாளராக இந்த இசை மேடைக்கு வருகை தந்து இந்த விழாவினை சிறப்பித்துக் கொண்டிருக்கும் மக்கள் இசை நாயகன் அண்ணன் செந்தில் கணேஷ் அவர்களுக்கும் மக்கள் இசை நாயகி ராஜலட்சுமி அக்கா அவர்களுக்கும் பொன்னாடை போர்த்தி நம்மளுடைய மண்ணின் மைந்தர் இயக்குனர் ஐயா தம்பிராமையா அவருடைய சம்பந்தி ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார்கள். எங்களது இசைக்குழுவின் இயக்குனர் எங்களது மக்கள் இசை கலைக்குழுவின் இயக்குனர் திரு விரல்கள் கார்த்திக் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. வாங்க ஐயா கார்த்திக் ஐயா, நல்லா ஒரு கைதல் கொடுத்துள்ள மக்கள் இசை கலைக்குழுவின் இயக்குனர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். சிறப்பு. எல்லாரும் எல்லாருமா மக்கள் இசை கலைக்குழு சேர்ந்து இந்த பொன்னாடை எல்லாருமே சேர்ந்து வாங்கிக்கிறோம். போஸ்கோ அவர்களுக்கு, கிட்டாரிஸ்ட் போஸ்கோ அவர்களுக்கு. ஆஹா, ஒரு போட்டோ கிடைக்குமான்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம், சால்வையே கிடைச்சிருச்சப்பா. போஸ்கோ சால்வையை துவைக்க மாட்டீங்கல்ல? ஆமா ஆமா ஐயா. தபலா கலைஞர் சங்கர் சார் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது. அடுத்ததாக தபலா கலைஞர் பேஸ் கிட்டாரிஸ்ட் பாலு அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது. நல்ல ஒரு கைதல் கொடுத்தல எல்லாம் செய்து தபலா கலைஞர் ஹென்றி அவர்களுக்கு.